அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீது அல்லாஹ் தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த காணொளியை நான் ஆரம்பம் செய்கின்றேன். சிலர்களுக்கு தெரிந்திருக்கலாம், சிலர்களுக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் இது பலருக்கு இதில் படிப்பினையும் இது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு சம்பவம் என்றுதான் என்னால் சொல்ல முடியும். அதாவது இம்மாதம் எட்டாம் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனுராதபுரம் மாவட்டம் காட்டகஸ்திகிலிய பகுதி ஹெட்டோவ என்று சொல்லக்கூடிய கிக்ரா குக்கிராமத்தில் அமையப்பெற்ற ஓர் அழகிய அரபு கல்லூரி தான் ஜெமாலியா அரபு கல்லூரி. இது அனுராதபுரம் மாவட்டத்தில் பழமை வாய்ந்த ஒரு அரபு கல்லூரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரபு கல்லூரியில் அண்மையில் ஒரு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. உலமாக்கள் வெளியேறக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அந்த பட்டமளிப்பு விழாவில் அதிசயமான மிகவும் எல்லோருடைய கவனத்தை ஈர்த்த பலருடைய படிப்பினைக்கும் உரிய ஒரு சம்பவம் நடைபெற்றது. அந்த சம்பவம்தான் கிண்ணியாவைச் சேர்ந்த முகம்மது ஷஹீத் முகமது இக்ரிமா என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு வயதை தாண்டிய ஒருவர் ஆலிமாக வெளியேறியிருக்கின்றார். உண்மையிலே age is not a barrier stone to reach our milestone. வயது எல்லை கல்விக்கு தடை இல்லை என்பதை இந்த அஷேக் முகமது இக்ரிமா அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். நாற்பத்தி எட்டு வயதிலும் கல்வியை கற்க முடியும், ஐம்பது வயதிலும் கல்வியை கற்க முடியும், எழுபது வயதிலையும் கல்வியை கற்க கற்க முடியும். கல்வி என்பது தொட்டில் முதல் சுடுகாடு வரை என்று ஓர் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வாசகம். அன்புக்குரியவர்களே, அதை இந்த சகோதரர் இந்த ஷேக் இக்ரிமா அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். கல்விக்கு வயதில்லை கிடையாது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். இவர் திருமணம் முடித்து இவருக்கு ஐந்து ஆண் பிள்ளைகள். ஐந்து ஆண் பிள்ளைகளுடைய தந்தைதான் இம்மாதம் ஒன்பதாம் திகதி ஆலிமாக பட்டம் பெற்று வெளியிருக்கு வெளியேறியிருக்கின்றார். இவருடைய பெற்றோர்களுக்கு கிடைத்த குழந்தைகளில் பத்து குழந்தைகளில் எட்டாவது பிள்ளைதான் இந்த அஷேக் இக்ரிம் முகமது இக்ரிமா என்று சொல்லக்கூடிய அண்மையில் பட்டம் பெற்று வெளியாகிய ஆலிம் அவர்கள். இவருடைய பின்புலத்தை எடுத்துக்கொண்டால் இவர் மதரசா கல்வி மாத்திரம் கற்கவில்லை. பிஎஸ்சி தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி பட்டதாரியாகும். அதே போன்று எம்எஸ்சி பட்டதாரியாக பேராதனை பல்கலைக்கழகத்திலும், அதே போன்று அது மட்டுமல்ல, பிஎஸ்சியோட விடவும் இல்லை, எம்எஸ்சியோ எம்எஸ்சியோட விடவும் இல்லை, எல்எல்பி அதாவது சட்டத்தரணியாகவும் படித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா ஓப்பன் யூனிவர்சிட்டியில் என்ன செய்திருக்கின்றார், சட்டத்தரணியாகவும் படித்திருக்கின்றார். இப்போது எத்தோனி எட்லோ படித்து கொண்டு இருக்கின்றார் என்ற நற்செய்தியும் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாற்பத்தி எட்டு வயதாகிட்டது. இதுக்கு பிறகு படிப்பை முடிக்க வேண்டும், படிப்பை நிறுத்த வேண்டும் என்ற கோட்பாடு இல்லை. ஆனால் இவர் அதை நிரூபித்திருக்கின்றார். அந்த அந்த கோட்பாட்டை முறியடித்திருக்கின்றார். இன்று எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்ன? எட்டு எட்டாம் வகுப்பாகினால் ஒன்பதாம் வகுப்பாகினால் உங்களுடைய மா உங்களுடைய மகனை உங்களுடைய மகளை மதரசாவுக்கு சேர்ப்போமே என்று சொன்னால் இல்லை, அவன் இப்போது பெரிய பிள்ளையாகிவிட்டான், அவள் இப்போது பெரிய பெரியவளாகிவிட்டாள், இப்போது மதரசாவுக்கு சேர்ந்து எப்போ ஓதி முடிக்கிறது, எப்போது திருமணம் முடித்து கொடுக்கிறது, என்ன செய்கிறது, இப்போது அவர்களை ஓத வைக்க முடியாது என்று அங்கலாய்க்கக்கூடிய பல பெற்றோர்கள் எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்றார்கள். அல்லது ஒரு சிலர்கள் தான் ஓலவலுக்கு பின்னால பிள்ளைகளை மதரசாவுக்கு சேர்க்கின்றார்கள். இப்போது மிக மிக குறைவாகிவிட்டது. ஆனால் இந்த அஷேக் இக்ரிமா அவர்களை எடுத்துக்கொண்டால் இவர் பொது பொதுப்பணிகளின் தலைவர்களா தலைவராகவும் செயலாளராகவும் பொது சேவைகளை செய்து வந்திருக்கின்றார், செய்து கொண்டிருக்கின்றார் மதரசாவில் கற்கக்கூடிய காலங்களிலெல்லாம். அன்புக்குரியவர்களே, இவருடைய இந்த அதாவது அதாவது இந்த நாற்பத்தி எட்டு வயது இருக்கின்றதே, இந்த வயதில் யாரும் இதுவரையில் பட்டம் பெற்று வெளியாகவில்லை. இந்த முதுமையான வயதில், இந்த நாற்பத்தி எட்டு வயதில் யாரும் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மதரசாக்களில் இதுவரையில் பட்டம் பெற்று வெளியாக வெளியாகவில்லை. இவர் மாத்திரம்தான் இந்த வயதில் ஒரு ஆலிமாக பட்டம் பெற்று வெளியேறி இருக்கின்றார் என்பது உண்மையிலே சந்தோஷமான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் அவர் மார்க்கத்தோடு எவ்வளவு ஒரு பற்றாக இருந்திருப்பார். கல்யாண திருமணம் முடித்து ஐந்து பிள்ளைகள், திருமணம் முடித்து மனைவி, மனைவியும் எவ்வளோ பக்குவமான ஒரு பெண்மணியாக இருக்க வேண்டும், மனைவி எவ்வளோ விட்டு கொடுப்போடு இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவைதானா? இல்லை, எங்களுடைய மனைவிமார்கள், அடுத்தவருடைய மனைவிமார்கள் என்ன சொல்வார்கள்? திருமணம் முடித்து படிப்பதாக இருந்தால், திருமணம் முடித்து வேறு ஏதாவது செய்வதாக இருந்தால் இன்னும் இது தேவைதானா, ஏன் இப்படியெல்லாம் செலவழிக்கின்றீர்கள் என்று கேட்கக்கூடிய ஏராளமான எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய சமூகத்திலே இருக்கின்றார்கள். ஆனால் அஷேக் இக்ரிமா அவர்கள் ஐந்து பிள்ளைகளுடைய தந்தை, அந் அந்த ஐந்து பிள்ளைகளையும் பெற்று வளர்த்து என்ன செய்திருக்கின்றார்? அவர் இன்று கல் மத்ரஸாவுடைய கல்வியை கற்று இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தான் ஆலிமாக வெளியாகிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இது எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாகும், உண்மையிலே ஒரு ஆச்சரியமான சம்பவமாகவும், உண்மையில் எங்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு சம்பவமாகவும் இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், இது இலங்கையில் எல்லா மீடியாக்களிலும் பேசப்பட்டிருக்காது என்பதாக நினைக்கின்றேன். ஏன்? இவர் ஒரு மத்ரஸா கல்வியை கற்றவர் என்ற வகையில் அதிகமான மீடியாக்களில் இவருடைய பெயர்கள் வெளிவந்திருக்காது, விடிவெள்ளி பத்திரிகையில் மாத்திரம் வந்திருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த இப்படியான ஒரு வேலையை இவர் வேற படிப்பின் பக்கம் செலுத்தி இருந்திருந்தால் இவருடைய பெயர்கள் இவருடைய எல்லா விடயங்களிலும் எல்லா மீடியாக்களிலும் எல்லோரும் பேசுவார்கள் சந்தோஷமாக. ஆனால் எங்களுடைய சமூகமே இதனை பற்றி யாரும் பேசாமல் யாரும் சந்தோஷப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றார். சந்தோஷப்பட வேண்டும் உண்மையிலே. இப்படியான ஒரு நெகிழ்ச்சியான, இப்படியான ஒரு எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்த இப்படியான ஒரு படிப்பினைக்குரிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றதே என்று நாங்கள் உண்மையிலே சந்தோஷப்படுத்த வேண்டும், அவரை கண்ணியப்படுத்த வேண்டும், அவரை கௌரவப்படுத்த வேண்டும். இந்த வயதிலும் நீங்கள் மார்க்க கல்வியை கற்றிருக்கின்றீர்கள் என்று அவருக்கு நாங்கள் கிரீடங்களை கேடயங்களை கொடுத்து அவரை அந்த ஆலிமை கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படி கண்ணியப்படுத்துவது, உற்சாகப்படுத்துவது, அப்படி அவருக்கு நல்ல விடயங்களை செய்வது, மரியாதைகளை செய்வது, கௌரவங்களை செய்வதுதான் அடுத்தவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பமாக. நாங்கள் வயது போனாலும் பரவாயில்லை, பத்து இருபது வயது இருபத்தி ஐந்து வயது போனாலும் பரவாயில்லை, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வோம் என்று முன் வருவார்கள். அன்புக்குரியவர்களே, உண்மையிலே என்னை பொறுத்தவரையில் இது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. என்னை ஈர்த்த, என்னுடைய உள்ளத்தில் ஈர்த்த ஒரு சம்பவமாகத்தான் இந்த அதாவது கிண்ணியாவைச் சேர்ந்த அஷேக் இக்ரிமா அவர்கள் நாற்பத்தி எட்டு வயதில் பட்டம் பெற்று வெளியாக இருக்கின்றார்கள் என்பது என்னை ஈர்த்த ஒரு சம்பவம். அதுவும் கிண்ணியாவில் எத்தனையோ மதரசாக்கள் இருக்கின்றது, ட்ரிங்கோ திருகோணமலையில் எத்தனையோ மதரசாக்கள் இருக்கின்றது. அவை அனைத்தையும் விட்டுவிட்டு கிண்ணியாவிலிருந்து கஹட்டகஸ்தி கிளிய ஹெட்டுவைக்கு வருவதாக இருந்தால் எவ்வளவு தூரம். அவர் பகுதி நேரம் என்ற அடிப்படையில் அவர் அந்த மதரசாவுடைய கல்வியை தொடர்ந்து எட்டு வருடம் கற் கற்றிருப்பார் என்ற என்பதாக நினைக்கின்றேன். இது ஒரு பெரிய ஒரு தியாகத்துக்கு தியாகம் என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையிலே தியாகம் இல்லாமல் இவைகள் இதை செய் இதனை செய்ய முடியாது. ஒரு அதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு சேக்கி உள்ள கோர்ஸ் செய்வதாக இருந்தாலும் கூட ரெண்டு வருடம் ஒரு திருமணம் முடித்தவர் என்பது, பிள்ளை குட்டிகளை பெற்றவர் செய்வது என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு காரியம். ஆனால் இவர் ஒரு மார்க்க கல்வி எட்டு வருடம் ஏழு வருடம் என்பது பெரிய ஒரு காலம், நீண்டதொரு காலம். இந்த நீண்ட காலம் செய்திருப்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க, அவரை கௌரவப்படுத்தக்கூடிய, அவருக்கு அதாவது பொன்னாடை போர்த்தக்கூடிய ஒரு விடயம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இவரை சமூகம் கண்ணியப்படுத்த வேண்டும். கிண்ணியா வாழ் வாழ் சமூகம் இவரை க அவருக்குரிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறும் நான் Musthakeem ஜமாலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களுடைய ஏனைய நண்பர்களிடத்தில் ஏனையவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது யாராவது ஒருவருக்கு ஒரு இதனை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையலாம். அதனால் உங்களுக்கும் பிரயோசனம், நன்மை கிடைக்கும், எனக்கும் நன்மை கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் அடுத்தவர்களுக்கு அதிகம் அதிகமாக ஷேர் செய்து கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.